S plus மக்களுக்கு வணக்கம். Welcome back to show IPL atrocity with Niranjan and okay.
Vasuki.
நேற்று வந்து ஒரு ஹைதராபாத் வெர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு சூப்பரான மேட்ச் அப்படின்னு சொல்லணும்.
ராயல்ஸ். ஆமா.
Table topper versus table top 5ல இருக்கக்கூடிய ஒரு ஆள். ஓகே, 201 ரன் அடிச்சிருக்காங்க, 202 வின் பண்ணிடலாம் அப்படின்னு வந்துச்சு. ஓகே, எஸ்ஆர்ஹெச் மீண்டும் மீண்டும் ப்ரூவ் பண்ணுற விஷயம் என்னன்னா, நாங்கள் வந்து ஈஸியாகவே 200 ரன்கள் அடிக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு இந்த சீசனில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஆனா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேட்டிங் வேணும்.
ஆமாம், நாங்கள் வந்து முன்னாடியே அடிக்க விட்டீங்கன்னா அடிப்போம், சேசிங்கில் வந்து நான் வீக்கு அப்படின்னு சிஎஸ்கே ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஆர்சிபியும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
நிறைய ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
ஸோ ஓகே, ஓப்பனிங் இறக்கி விட்டீங்கன்னா நாங்கள் 200 அடிப்போம், அதில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறது தான். நேற்று ராஜஸ்தான் அதில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிறது ஒரு
ஆமா. தொடர்ந்து இந்த சீசன்ல மட்டும் 200 டார்கெட் வச்சது 5th time இது.
எஸ் ஒரு சிறப்பான மேட்ச். ஓகே, இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஒரு ஹாட்டான டாபிக்குள்ளே போயிடுவோம். நடராஜன் அவர்கள் வந்து பர்பிள் கேப் ஹோல்டராக இருக்கார். இந்த சீசனில் வந்து 15 விக்கெட்ஸ் எடுத்து ஒரு பர்பிள் கேப் வந்து வின் பண்ணி தலையில் மாட்டிட்டாரு.
ஆமா. அந்த பர்பிள் கேப் பின்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னன்னா, அடுத்து அந்த இன்னிங்ஸ் செரமனிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க பொண்ணு தலையில போய் அந்த கேப் வச்சு விடுவாரு. அந்த பொண்ணு அப்படியே அகைன் மறுபடியும் அவங்க அப்பா தலையில வச்சு விட்ட அந்த மொமெண்ட்ல ரொம்ப அழகாவே இருந்துச்சு. அந்த daughter கோல்ஸா இது சொல்லுவாங்கல்ல, என்னது little princess.
Yes, okay, dad daughter goals அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதுக்கப்புறம் 100 விக்கெட் எடுத்திருக்காருன்னு சொல்லுங்க, என்ன அப்டேட் அது?
ம். ஆமா. என்னன்னா இந்த ஐபிஎல் சீசன் ஃபுல்லாவே 100 விக்கெட் எடுத்திருக்காரு நட்ராஜன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதனை.
ஓகே, ஐபிஎல் மொத்தமாக ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில்.
ஆமா.
ஓகே,
ஸோ தமிழ்நாட்டு வீரர் வந்து இப்படி ஒரு சாதனை, நமக்கு எல்லாருக்குமே அது பெருமை தான்.
ஓகே, சூப்பர். நம்ம அடுத்ததாக பேசக்கூடிய விஷயம் வந்து புவனேஸ்வர் குமார். யார் இந்த மனுஷன் அப்படின்ட்டு நான் ஒரு விஷயம் புவனேஸ்வர் குமார் பற்றி சொல்லணும் அப்படின்னா, Bhuvneshwar Kumar is a main bowler in
Indian டீம்னே சொல்லலாம்.
SRHS Indian team அப்படின்னு இருந்துச்சு. இஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் Bhuvneshkumar was the best பவுலர்னு போட்டாங்க. என்ன டிஃப்ரென்ஸ்னா, இவர் ஒன் ஆஃப் the அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் இவர் தான் மெயின் அப்படின்னாங்க. அதுதான் வந்து டிஃப்ரென்ஸு.
ஆமா, எப்பவுமே பவுலிங்ல ஒரு வேரியேஷன் கொண்டு வர்றது புவனேஸ்வர் கிட்ட இருக்கும். அது மாதிரி தான் நேற்று ஒரு அனுபவம் வாய்ந்த வீரர் அப்படிங்கிறத நேத்தும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
எஸ்,
பேட் கமின்ஸ் சொல்லியிருந்தாரு, ஒரு 6 யார்க்கர் போல போட்டாரு, நாங்க யாருமே எதிர்பார்க்கல நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா நேத்து மேட்ச் பார்க்கும்போது சிஎஸ்கே வெர்சஸ் ஆமா, என்னன்னா அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ஆக்சுவலி அவர் ஒரு ஸ்பின் கிங் தானே அவர். அவர்கிட்ட யார்க்கர் வந்து அன்எக்ஸ்பெக்டட். ம்
லாஸ்ட் ஓவர் தான் அந்த மேட்சையே ஃபுல்லா மாத்துனுச்சு.
ம்
அதுவும் பவல்லாம் ரொம்ப இந்த உசுறு கொடுத்து விளையாடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி போய் அப்படியே விழுந்தாரு பாத்துங்க, அச்சச்சோ பிள்ளைக்கு அடிபட்டுருச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாரும் ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
யாருமே ஒரு வெளிநாட்டு வீரர் வந்து அதுவும் ஐபிஎல்காக இப்படி விளையாட மாட்டாங்க. பவல் விக்கெட்டையும் புவனேஸ்வர் குமார் தான் எடுத்தாரு. ஃபர்ஸ்ட் ஓவர்ல 2 விக்கெட் எடுத்தாரு. மொத்தமா 3 விக்கெட் எடுத்து ஆட்ட நாயகன் விருது இது.
புவனேஸ்வர் குமார் வாங்கியிருக்காரு. ஓகே, ஃபஸ்ட்டு செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்து முதல் ஓவர்லேயே ரெண்டாவது பாலில் ஒரு விக்கெட் தெரிக்குது, அஞ்சாவது பாலில் ஒரு விக்கெட் தெரிக்குது.
ஃபஸ்ட்டு ஜாஸ் பட்லர், அதுக்கப்புறமா நம்ம சஞ்சு சாம்சன் T20க்கு செலக்ட் ஆகியிருக்காரு. அடி வந்தேன்னா தெரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் புவனேஸ்வர் குமார் இருந்தார். ஏன்னா இந்த சீசனில் அவரை பார்க்கும்போதெல்லாம் ஏன் ஸ்டில் ஒரு அண்டர் ரேட்டடாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்பவே வருது. ஏன்னா எல்லாரும் அவங்க விளையாடுறதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. ஆனால் புவனேஸ்வர் குமாருக்கு அப்படி கிடையாது. ஒரே ஒரு மேட்ச்சில் பட்டு ஓகே சூப்பராக விளாட்றாரு அப்படின்ட்டு ஒரு கடந்து போயிடுறாங்களே தவிர இவருக்கான ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு கிடைக்கல அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமா. பட் ஆனால் நேத்தோட மேட்ச் கம்பேர் பண்ணாங்க அப்படின்னா ஓகே சூப்பராக அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு மேட்ச்ல விளையாடுறத பொறுத்து நம்ம டீம் செலெக்ஷன் எப்பவுமே இருக்காதுல்ல.
எஸ்,
கண்டினியூஸாக அவங்க என்ன பண்றாங்கங்கிறதையும் பார்ப்பாங்க. ஓகே அவர் நல்லா தான் பண்றாரு.
டீம் செலெக்ஷன் இல்லை, அந்த இப்போ டிகே வந்து ஒரு மேட்ச் அடிச்சாருன்னா டிகே அண்ணா மாஸ் அப்படின்னு ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் ஃபயர் விடுவாங்க. அந்த மாதிரி கூட புவனேஸ்வர் குமார் சொல்ல ஆள் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான்.
ஆமா. நேத்து ஆனா ஃபேன்ஸ் அதை மிஸ் பண்ணாங்க. பட் ஆனா அதை லாஸ்ட்ல வின் பண்ணும்போது அதை புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தன் உசுறு கொடுத்து விளையாடுறான் அப்படிங்கும்போது உண்மையாவே அது பெரிய விஷயம்தான். அது ஏன்னா லாஸ்ட் பரபரப்பா போணுச்சு அந்த மேட்ச். ஒரு சிஎஸ்கே மும்பை மேட்ச் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. இந்த பிபி டேப்லெட்லாம் நேற்று தான் கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கும். ஒரு ரன் ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா, ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிதான் இருந்துச்சு.
உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கும் பிபி டேப்லெட்.
உண்மையாவே ஒரு சேசிங் சூப்பரா இருந்துச்சு.
ம்
பட் ஆனா ஒரு ரன் வித்தியாசத்துல மிஸ் பண்ணாங்கங்கிறது உண்மையாவே வருத்தம் தான். ஏன்னா அது நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆர்ஆர் தான் வின் பண்ணணும்னு நினைச்சிருப்பாங்க.
ம்
ஏன்னா அப்பதான் எஸ்ஆர்ஹெச் உள்ள வர முடியாது, நம்ம ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ நமக்கு டேபிள் டாப்பரும் இல்லைல்ல, ஃபோர்த் பிளேஸ்க்குள்ள நம்ம இல்லை. ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து ஃபோர்த் பிளேஸ் வந்துட்டாங்க. இது எல்லாருமே ரொம்ப டிசப்பாயிண்டடான ஒன்று சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு. பட் ஆனால் ஆர்ஆர் ஃபேன்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடயே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த தோல்வி வந்து பெரிய வித்தியாசத்தை கொடுக்கல. அவங்க எப்பவுமே டேபிள் டாப்பர் தான் இப்போ வரைக்கும். ஆனால் அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப்க்கு செலக்ட் ஆயிருக்காங்களான்னா இன்னும் இல்லை. இன்னும் ஒரு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க பிளே ஆஃப் போயிடுவாங்க.
ஓகே, நேற்று வந்து அஜித் அகர்கர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது, நீங்கள் வந்து என்ன வேணால் ட்ரோல் பண்ணிக்கோங்க, T20யில் அவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, அவர் தான் வைஸ் கேப்டனாக இருந்து நமக்கு ஜெயிச்சு தர போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் ரிங்கு சிங் வந்து ரொம்ப ஒரு 100 அலையில தான் மிஸ் ஆயிட்டாரு. எவ்வளோ பேர்த்த தான் நம்ம டீமுக்குள்ளே எடுக்க முடியும், 11 பேர் 15 பேர் தான் என்ன வேணாலும் அடக்க முடியும்.
அது
ஸோ ரிங்கு சிங் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிட்டாரு அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காரு.
அதில் என்னன்னா அதில் எங்களுக்கே வருத்தம் தான் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஆனால் அது வெளிப்படையாக சொல்லுவாங்களான்னு கேட்டால் இது வரைக்கும் அப்படி சொன்னதில்லை.
ம்
நாங்கள் டீமில் கொண்டு வர ரொம்ப ட்ரை பண்ணோம். பட் ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களால் பிளேயிங் லெவலில் கொண்டு வர முடியலை. ஆனால் யாருக்காவது ஒரு இன்ஜுரி அப்படின்னா கண்டிப்பாக உள்ளே வருவார்ல.
எஸ், ஜெய்ஷ்வால் நேற்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் விளாண்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யார் வேணால் நீங்கள் ஜெயிச்சுக்கோங்க, யார் வேணால் தோற்றுக்கோங்க, நான் என்னோட பேட்டிங் ஸ்கில்ஸ் வந்து நான் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பேன், ஸ்குவாடுக்குள்ளேயும் நான் இருக்கேன், என் அடியை பாருங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு அவருடைய ஆட்டம்.
ஆமாம். தென் ரியான் பராக்கும் நல்லா விளையாடி இருந்தார். முக்கியமான ஒரு விஷயம் இதில் பவலை பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு வெளிநாட்டு வீரர் இப்படி விளையாடவே மாட்டாங்க. கண்டிப்பாக அவ்வளோ ஒரு வெறித்தனமாக விளையாடினாரு. எப்படியும் அந்த ஒரு லாஸ்ட் ஓவர் மட்டும் புவனேஸ்வர் சரியாக பந்து வீசாமல் இருந்திருந்தாருன்னா நேற்று ஆர்ஆர் பக்கம் தான் மேட்ச்.
ஓகே.
அந்த ஒரு ரன் எடுக்கிறதுக்கு அவ்வளோ இது பண்ணாங்க. நேற்று சூப்பர் ஓவர் போயிருந்தா மேட்ச் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ம்
பேட் கமெண்ட்ஸ் கூட அதை தான் சொல்லியிருந்தாரு. நேற்று நாங்கள் சூப்பர் ஓவர் வரோம் அப்படின்னு நினச்சோம், பட் ஆனால் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தாரு. புவனேஸ்வர் குமாரும் அதான் சொல்லியிருந்தாரு. பேட் கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் தராங்க, ஓகே நம்ம கையில் இருக்கா மேட்ச் அப்படின்னு கேட்டார். நானும் அதை தாண்டி வேறு எதுவுமே சொல்லலை, நம்ம தான் ஜெயிக்க போகிறோங்கிறத மாதிரி முடிச்சிட்டோம். அதே மாதிரி தான் நேற்று மேட்ச்சு லாஸ்ட் ஓவர் வரைக்கும் கொண்டு வந்தது, அதுவும் நாங்கள் வின் பண்ணிட்டோங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எது எப்படியோ, பட் ஆனால் ரெண்டு டீமுமே ரொம்ப டிசர்விங்கான டீம் தான். எஸ்ஆர்ஹெச்சும் சரி ஆர்ஆரும் சரி பிளே ஆஃப்க்கு வரணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட ஃபேன்ஸுமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே, நம்மளோட ஒரு சிறப்பான ரிவ்யூ வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் மேட்சோடைய போஸ்ட் ரிவ்யூ கண்டிப்பாக பண்ணுவோம். யார் பிளே ஆஃப்ஸ்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்கு கன்ஃபார்மே ஆகலை. யாரெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மேட்ச் வந்து சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் சண்டே வந்து நடக்குது. சிஎஸ்கே அகைன் பஞ்சாப் கூட மோத போகிறாங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து மூவி ரிவ்யூக்கள், கிரிக்கெட் ரிவ்யூக்கள் சேனல் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங்.
Thank you.